நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தில் பாஜக இரண்டாவது இடம். ஆதாரத்தை அள்ளி வீசிய அண்ணாமலை, அதிர்ச்சியில் அதிமுக தலைமை. 2026 திமுகவை வீழ்த்திவிட்டு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதிமுக தலைமையானது ஆசைப்படுகிறது. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு தமிழக களத்தில் ரொம்பவே ஆக்ரோஷமாக அதிரடி காட்டி கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி அதிமுகவை ஆட்சி கட்டில் ஏற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த தருணத்தில் அதிமுக ரெண்டாவது இடம் கிடையாது, பாஜக தான் இரண்டாவது இடம் என்று சொல்லிவிட்டு ஆதாரத்துடன் அண்ணாமலை பேசுகின்ற போது நாம் எங்கே கோட்டை விட்டோம் என்று சொல்லிவிட்டு அதிமுகவுக்கு அதிர்ச்சி ஏற்படாதா? சரி, அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக இரண்டாவது இடம் என்று சொல்லுகின்ற போது என்ன ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க போகிறோம். இரண்டாவது, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டு வேண்டாம் என்ற முன்முயற்சியை எடுத்திருக்கிறாரு. முதலமைச்சர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஸோ இப்படி முதல்வருடைய முயற்சியை முன்மாதிரியை எடுத்துக்கொண்டு மத்திய அரசாங்கம் வந்து நீட்டை தடை செய்ய போகிறதா, அதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக வழக்கம் போல் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் எனக்கு ஆதரவாக இருக்கும். அதோட பல நல்ல நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்லி ஆக வேண்டும். ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் ட்விட்டருடைய லிங்கை கொடுத்தேன். அதை தொட்டு ட்விட்டரில் நிறைய நண்பர்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிட்டு இப்போது அண்ணாமலை அவர்கள் நேற்று கோயம்புத்தூர் வந்திருக்கிறாரு நீண்ட நாளுக்கு பிறகு. அதே மாதிரி பத்திரிகையாளரையும் நீண்ட நாளுக்கு பிறகு சந்தித்து இருக்கிறாரு. அப்படி சந்திக்கின்ற பொழுது பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆய்வு கூட்டத்துக்காக அண்ணாமலை அவர்கள் வந்திருக்கின்றாராம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் எதற்காக பாரதிய ஜனதா கூட்டணியானது தோல்வியடைந்தது என்று சொல்லிவிட்டு பாரதிய ஜனதானுடைய மூத்த கட்சி நிர்வாகிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கு பொறுப்பாளராக நியமித்து அந்த பொறுப்பாளர்கள் போயிட்டு வேட்பாளர்கிட்ட தோல்வியடைவதற்கான என்ன காரணம், யார் வேலை செஞ்சாங்க, யார் வேலை செய்யலை, என்னதான் பிரச்சனை, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்தது, நீங்கள் தோல்வியடைவதற்கு என்ன காரணம் என்று எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து தோல்விக்கான காரணத்தை கண்டறிந்து இனிமே பாஜக தோல்வி அடையக்கூடாது என்பதற்காக புதிய வியூகத்தை வகுப்பதற்காக தொகுதியில் தோல்விக்கான காரணங்களை ஆராய்வதற்காக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக அண்ணாமலை அவர்கள் வந்திருந்தார். ஸோ அந்த தருணத்தெல்லாம் பத்திரிகையாளர்கள் சந்தித்தார். அப்படி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற அந்த தருணத்தை முதல் விஷயமாக டாஸ்மார்க்கில் நடந்திருக்கின்ற ஊழலை பற்றி கேட்கின்றார்கள் பத்திரிகையாளர்கள். அதுக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதை பற்றி தெரியலிங்க, ஃபுல் ரிப்போர்ட்டு வரல, வந்த பிறகு படித்து விட்டு டாஸ்மார்க் நிறுவனத்தில் எப்படி ஊழல் நடந்திருக்குது என்ற விஷயமானது நான் உங்களுக்கு சொல்கிறேன். IMFL வந்து என்ன சொல்லுது, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் லிக்கர் எவ்வளோ தான் வந்து டாஸ்மார்க் ஆனது கொள்முதல் செய்யுது, எங்கே பிரச்சனை, எப்படி ஊழல் நடந்த விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, மத்திய தணிக்கை குழு முதன்மை அதிகாரி வந்து டாஸ்மாக் நிறுவனத்தை ஆய்வு நடத்தியிருக்கிறாரு. அப்படி ஆய்வு பண்ணுகின்ற போது டாஸ்மாக் நிறுவனத்தில் 30லேருந்து 50 கோடி ரூபாய் வந்து ஊழல் நடந்திருப்பதாக சொல்கிறாருங்க. டாஸ்மாக் நிறுவனத்தில் விலையேற்றமானது வருட வருடம் நிகழ்கிறது. ஆனால் அப்படி டாஸ்மாக் மதுபானத்தில் விலையை உயர்த்தி கொண்டே வந்தால் கூட எந்த அளவுக்கு விலை உயர்த்துறாங்களோ அந்த அளவுக்கு வந்து தமிழக அரசாங்கத்துக்கு வரி வருவாய் வருவது கிடையாதாம், வரி கட்டுவது கிடையாதாம். அதனாலே வந்து தமிழக அரசாங்கத்துக்கு வந்து வரி இழப்பாக 30லேருந்து 50 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதாம். இது ஊழல் என்று அவர் சொல்கிறாரு. ஆன்லைன் மூலமாகத்தான் டெண்டர் விடுறாங்க. அதனால் யார் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மதுபானங்கள் தர வேண்டும் என்பதெல்லாம் ஆன்லைன் மூலமாக முடிவு செய்ததுனால இதை ஊழல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்தில் 12% மட்டும்தான் வந்து ஆன்லைன் மூலமாக டெண்டர் விட்டு சரக்கு வாங்குறாங்க. ஆனால் மீதி இருக்கக்கூடிய 88% பொறுத்த வரைக்கும் நேரடியாக யாருக்கு டெண்டரை கொடுக்கணுமோ அவங்களுக்கு டெண்டரை கொடுத்து அதன் மூலமாக சரக்கு வாங்குறாங்க. இப்படி தனக்கு தெரிந்தவர்களிடத்தில் சரக்கு வாங்குவதன் காரணமாகவும் அதோட அரசாங்கத்துக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சரக்கு கொடுப்பதனாலும் வரி கட்டுவது கிடையாது, விலையேற்றம் மட்டும் இருக்கிறது. அதனால் 30லேருந்து 50 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக அதிகாரி சொன்னார். ஆனால் அந்த ரிப்போர்ட்டெல்லாம் முழுமையாக படிச்சுட்டு அதற்கு பிறகு வந்து நான் உங்களுக்கு விளக்கம் அளிக்கின்றேன் என்று அண்ணாமலை சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு வந்து சட்டமன்றத்தில் நம்ம ஐயா துரைமுருகன் அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு அண்ணாமலை அவர்கள் பதிலளிக்கின்ற போது நகைச்சுவையாக துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட அவர் உண்மையை சொல்லியிருக்கின்றார். டாஸ்மாக்கிலிருந்து வாங்கப்படுகின்ற எந்த சரக்கும் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மார்க் கடைகளில் தரமற்றதாக இருக்குது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். இதை நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு கடந்து போகாமல் உண்மையை சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை மனதில் கொண்டு அலசி ஆராய்ந்து டாஸ்மார்க்கில் சரக்கு எந்த அளவுக்கு தரமானதாக இருக்குது, தரமற்றதாக இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணி அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சரக்கை கொடுக்கணும். அப்படி இல்லையா சரக்கே விற்க மாட்டேன் அப்படின்னு முடிவுக்கு வருகின்ற போது ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மார்க் ஒட்டுமொத்தமாக மூடிட முடியாது, படிப்படியாக கடைகளை மூடணும். இரண்டாவதாக டாஸ்மாக் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் நடத்துவதை விட தனியாருக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லையா கள்ளுக்கடைகளை திறக்கலாம், அரசாங்கம் கள்ளுக்கடைகளை நடத்தலாம். அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து டாஸ்மாக்கை ஒரே நாளில் மூடிடுங்க, இல்லை டாஸ்மார்க் நிறுவனமே வேண்டாம், மொத்தமான கடைகளை இழுத்து மூடி விடுங்க அப்படின்னு என்றைக்கும் பாஜக சொன்னது கிடையாது. மது விற்பனை இருக்கட்டும், குஜராத்தில் எப்படி விற்கிறாங்களோ கேரளாவில் எப்படி விற்கிறாங்களோ அது போல் விற்கட்டும். அப்படி விற்கின்ற பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைப்படுத்தப்படும். அப்படி முறைப்படுத்தணும்னா சரக்கானது தரமானதாகவும் இருக்கும், அதிக மரணங்கள் நிகழ்வாதாகவும் இருக்கும், கள்ளச்சார விற்பனையும் தடுக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் ஒட்டுமொத்தமான மதுக்கடைகளை மூடிவிடுங்க அப்படின்னு சொன்னவர் இப்போது திடீரென கொஞ்சம் மாறி மதுக்கடைகளை அரசாங்கம் விற்பதை விட தனியாருக்கு கொடுக்கலாமே, ஏன் மொத்த மதுக்கடையும் மூடணும்? அரசாங்கமானது கள்ளுக்கடை வேண்டுமானால் தமிழகம் முழுவதும் திறக்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு மதுக்கடை இருக்கலாம் என்ற ஸ்டேட்மெண்ட் ஆனது அண்ணாமலை வாயிலிருந்து முதன்முறையாக வந்திருக்கிறது. அப்படின்னா என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, 2026 பாஜக ஆட்சியோ அல்லது பாஜக கூட்டணி ஆட்சியோ வரப்போகுது. அப்படி பாஜக கூட்டணி ஆட்சியோ பாஜக ஆட்சி வருகின்ற போது நிதி சுமையானது இருக்கும் என்பது அண்ணாமலைக்கு தெரியுது. அதனால் இப்போது டாஸ்மாக்கை ஒட்டுமொத்தமாக மூடணும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா, ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் திமுக ஆட்சி இருக்கின்ற போது டாஸ்மாக்கை மூடணும்னு சொன்னீங்க, ஆனால் இப்போது டாஸ்மாக்கை மூடலையே நடத்துகிறீங்களே அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க மக்கள். அப்படின்றதுக்காக இப்போது டாஸ்மாக்கு எண்ணிக்கையை குறைத்து விட்டு அது தனியார் நடத்தக்கூட விடலாம், அதனால் ஒட்டுமொத்தமாக மூடணும்னு அவசியம் இல்லை என்று மாற்றி சொல்லுகின்றார். அதோட நம்ம துரைமுருகன் ஐயா இருக்கார் இல்லையா, அவர் சொன்ன கருத்துக்களை தமிழக அரசாங்கமானது சீரியஸாக எடுத்துக்கொள்ள வாய்ப்பே கிடையாது, எடுத்துக்கொள்ள மாட்டாங்க போல இருக்குது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. ஏன்னா சட்டமன்றத்தில் இருந்தாலும் சரி, கட்சி அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் தான் வெளிப்படுதே கண்டி, ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசினால கண்டி, அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்களே கண்டி, ஆனால் மக்கள் பிரச்சனையாக பேசுகிற மாதிரி தெரியல. அதுலேயும் ஈசா யோகா மையம் வந்து பார்த்தீங்கன்னா யானை வழித்தடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கா இல்லையே என்ற விஷயத்தை பற்றி தான் கேட்குறாங்களே கண்டி, ஒருபோதும் டாஸ்மார்க்கில் தரமற்ற சரக்கு தரமே அதை பற்றி நம்ம பேசணும், அங்கே இருக்கின்ற பிரச்சனையை களையணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு துளி கூட கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. 3 வருடமாக ஈசா யோகா மையமானது யானை வழித்தடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கா இல்லையே என்ற விஷயம் பற்றி தெரியலேன்னு சொல்றியாப்பா, நீனா என்ன அமைச்சர் என்று நம்ம துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வனத்துறை அமைச்சர்கிட்ட கேட்க, வனத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஆய்வு நடத்தி கொண்டு இருக்கிறோம், இன்னும் குறுகிய நாளில் அதை பற்றியான விவரம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் அடுத்தருடைய விஷயங்களை மட்டுமே ஆய்வு நடத்துவாங்களே கண்டி, ஒருபோதும் டாஸ்மார்க்கில் நடந்திருக்கின்ற முறைகேடுகளை பற்றி அவங்க பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, இரண்டாவதாக தரமற்ற சைக்கிள் கொள்முதல். நம்ம ப. சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளுக்கு பிறகு திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கார். ஏம்பா பள்ளிக்கூடத்தில் தரமற்ற சைக்கிள் கொடுக்குறீங்க, ஆனால் அந்த தரமற்ற சைக்கிளை பசங்க ஓட்ட முடியல, அதனால் இந்த தரமற்ற சைக்கிளை கொடுப்பதை நிறுத்திவிட்டு நல்ல சைக்கிள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டெண்டரை யார் அனுமதி அளித்து தெரியுமா, இந்த இடத்துல சைக்கிள் வாங்கலாம் என்று சொல்லிவிட்டு நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் தான், அவர் தானே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சைக்கிள் கொள்முதல் பண்ணி இவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஒரு சைக்கிளில் சீட்டு கிடையாது, ஒரு சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் கிடையாது, ஒரு சைக்கிளில் வீல் கிடையாது, ஒரு சைக்கிளில் வந்து பிரேம் கிடையாது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு மாணவர்களும் வந்து இந்த சைக்கிளை ஓட்ட வேண்டும் என்றால் 400 ரூபாய் 500 ரூபாய் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படி தரமற்ற சைக்கிளை கொள்முதல் பண்ணுவதற்கு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் டெண்டரை வந்து பார்த்து ஒப்புதல் அளித்தார். ஆனால் இங்கே நம்ம ப. சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களே இப்படி ஒரு டெண்டரை விட்டீங்களா அப்படின்னு கேட்பாரா? கேட்க மாட்டார். மொத்தத்தில் திமுக அரசாங்கத்தை காப்பாற்றுகின்ற வேலையில் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்துறையில் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வெளிநாடு போகின்ற விஷயத்தை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. ஏற்கனவே பல முறை வெளிநாடு போயிருக்காரு நம்ம முதலமைச்சர் ஐயா. ஆனால் அப்படி வெளிநாடு போகின்ற போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்த முதலீடுகள் எவ்வளவு, அதை பற்றி ஆனால் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்காம நான் மீண்டும் அமெரிக்கா போகிறேன், நான் அங்கே பணத்தொகையை அள்ளிக்கிட்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னால் யார் நம்புறது? அதனால் ஏற்கனவே முதலீடுகள் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு முதலீடு என்பது பார்த்தீங்கன்னா கவலைக்குரிய விஷயமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தொழில் தொடங்க வேண்டும் என்றால் ஒற்றை சாரல முறையில் வந்து அனுமதி அளிக்கப்படணும். ஆனால் இங்கே வருகின்ற தொழில்துறையினரை பொறுத்த வரைக்கும் மரும்புள்ளியை போய் பாரு, ஆடிட்டரை போய் பாரு, அண்ணா நகரை போய் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு இடமா போய் அனுமதி வாங்குவது என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. அதிலும் இல்லாமல் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வந்த பிறகு சட்டம் ஒழுங்கானது சுத்தமாக சரி கிடையாது. அதுவும் இல்லாமல் கள்ளச்சாராய பிரச்சனை, மரணங்கள் நிகழ்கிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது தமிழகத்தில் தொழில்துறையானது எப்படி செழிக்கும்? அதற்கு பிறகு தமிழகத்துக்கு எங்கேருந்து நிதி வரும்? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்துறையில் பின்னோக்கி தான் போயிருக்குது. அதையும் தாண்டி பல மாநிலங்களில் பல பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்துறையில் முன்னேறி இருக்கின்றார்கள். நம்ம பின்தங்கி விட்டோம். அதனால் அமெரிக்கா போவதனால என்ன பயன்? ஏற்கனவே வந்ததுனால வேலை வாய்ப்பும் பணம் வந்தது எவ்வளோன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே பழைய ஓய்வூதியமானது அரசாங்க அதிகாரிகளுக்கு தரவே இல்லைங்களே அப்படின்ற விஷயமும், அதோட தேர்தல் வேலை பார்த்த காவல்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்பளமே கொடுக்கலையே தேர்தல் வேலை பார்த்ததுக்கு, தமிழக அரசாங்கமானது கடந்து போகிறது அப்படின்ற கேள்விக்கு ஆமாங்க, நாம் கூட அறிக்கை வெளியிட்டிருந்தோம். சட்டமன்றத்தில் காவல்துறை மானியம் வருகின்ற போது காவலர்களுக்கு தேர்தல் பணி ஆற்றினதுக்கு பணம் கொடுப்புன்ற விஷயமாக முதலமைச்சர் அவர்கள் பேசுவார்னு பார்த்தோம். ஆனால் அதை பற்றி பேசவே இல்லை. அதனால் திமுக மீது அரசு ஊழியர்கள் நம்பிக்கை அற்றுவிட்டார்கள். அதனால தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு 51,000 வாக்குகளுக்கு மேலாக போட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு தபால் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பாஜக 2வது இடம், அதிமுக 3வது இடம் நம்ம ஏற்கனவே பேசுகிறோம். அதனால் இங்கே அரசாங்க ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் இமாச்சல பிரதேசத்தில் கூட நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுப்போம் என்று சொல்லி போட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அவங்களால நிறைவேற்றவே முடியலை. அந்த மாதிரி தான் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு ஊழியர்களுக்கு திமுக வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கிச்சு, அதை நிறைவேற்ற முடியாது. அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆனால் மாதம் மாதம் பென்ஷன் வரும், நமக்கு ஒரு பாதுகாப்பு என்று அரசு ஊழியர்கள் எண்ணினாலும் கூட புதிய பென்ஷன் திட்டத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த பென்ஷன் தொகை ஒட்டுமொத்தமாக ஒரே தருணத்தில் கொடுத்துருவாங்க. அதை கொண்டு போயிட்டு நாம் பேங்க்கில் கூட போட்டுக்கிட்டு அதிலிருந்து கூட வட்டியை பென்ஷனாக கூட வாங்கிக்கலாம். ஆனால் பல இடங்களில் முதலீடு பண்ணலாம் ஒரே லம்பாக தொகை வரதுனால. அதனால் புதிய ஓய்வூதிய திட்டம் பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி திமுகவை விட்டுட்டு திமுக பொய்யை நம்பாமல் இன்றைக்கி அரசு ஊழியர்கள் பாஜக பக்கம் சாய்ந்திருக்கின்றார்கள். அதனால் இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாங்க. ஆனால் உண்மைதானா அப்படின்னு பார்க்கும்போது ஆமாம், இந்த தபால் வாக்குகளில் பாஜக 63,000க்கும் மேலான வாக்குகளை வாங்கியிருக்கிறதுங்க.
ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் 51,000 வாக்குகள் வாங்கியிருக்கு. கூடுதலாக 12,000 வாக்குகள் பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்கு. அதுவும் நம்முடைய எச் ராஜா அவர்களே சொல்லுவார், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 12 இடங்களில் வந்து அதிமுகவை 3வது இடம் தள்ளி இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் 82 தொகுதியில் வந்து சட்டமன்ற தொகுதியில் நாம் 2வது இடம் வந்திருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது அதிமுக 3வது இடம் போயிருக்குது. அதுவும் இல்லாமல் அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கை விட பாஜக வாங்கின வாக்கு 2.2% மட்டும்தான் குறைவு. நீங்கள் பாஜக கூட்டணியும் அதே மாதிரி அதிமுக கூட்டணியும் வாங்கின வாக்குகளை பாருங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 2.2% வாக்குகள் வித்தியாசம்தான். அதனால் இன்னும் திமுக மீதும் அதிமுக மீதும் அதிருப்தி ஏற்பட ஏற்பட இரண்டாவது அதிமுக திமுக ஒன்று போலவே நடந்துக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக திமுக தீய சக்தி என்று சொன்ன அதிமுக காரங்க இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையில் வந்த பிறகு அந்த கூற்றே மாறிவிட்டது போல தெரிகிறது. பாஜக போராட்டம் நடத்துகின்ற போது அந்த போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது அனுமதி அளிப்பது கிடையாது. ஆனால் அதிமுக மறுநாள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு அனுமதி அளிக்கிறாங்க. அதனால பங்காளி கட்சிகள் ஒன்றாயிட்டாங்க. அதிமுக திமுக என்ற வேறுபாடு இல்லாத ஒரு இயக்கமாக மாறி போயிருப்பதனால பாஜக 2026 எழுந்து வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வேலூருக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பற்றி ஆராய்வதற்காக போனேன். அங்கே போகின்ற பொழுது தான் அங்கே இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக பாஜக வாங்கின வாக்கை விட 3% தப்பு தப்பு 3 மடங்கு கம்மியான வாக்கு வாங்கியிருக்குதுங்க. அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் அவுட்டு, நாங்கள் தான் மேலே எழுந்தி வரோம் அப்படின்னு எச் ராஜா அவர்களும் ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்றார். இப்போ தபால் வாக்குகளில் பாஜக 2வது இடம் வந்திருக்குது, அதிமுக 3வது இடம் தள்ளி இருக்குது என்று அண்ணாமலை அவர்களும் புள்ளி விவரத்தை விட்டு இருப்பதனால அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தான். அங்கிருந்து வந்து நாம் இப்போது நீட்டை பற்றி பார்க்கலாமா? ஏன்னா திமுக அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து நீட்டை நீக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை ஒன்றே வச்சு எதிர்க்கட்சிகள் திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதனால் மக்கள் அதிருப்தி அடைவாங்க, திமுக தோல்வி அடையும். ஆனால் நீட்டை எப்படியாவது நீக்க வேண்டும் என்று போராடுகின்றார்கள். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீட்டில் முறைகேடு நடந்திருக்கிறதா, நடவடிக்கை எடுக்க வேண்டுமா? ஆமாம், முறைகேடு நடந்திருக்குது, நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? எடுக்கப்படுகிறது. அதற்காக நீட்டே நீக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீட்டை நீக்க வேண்டியது கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை முறைகேடு நடந்திருக்குது. அந்த எக்ஸாமை ரத்து பண்ணியிருக்காங்க, அதோட அதிகாரிகளை மாற்றிருக்காங்க. அந்த தருணத்தில் எல்லாவற்றிலும் வந்து டிஎன்பிஎஸ்சியே வேண்டாம் என்று முடிவெடுத்துட்டுமா? அதனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீட்டு வேண்டாம் என்று சொன்னால் என்ன புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சொல்கிறீங்க? அரசாங்க பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் வந்து நீட்டுக்கு பிறகு எவ்வளோ பேர் வந்து 2016லேருந்து 2024 வரைக்கும் மருத்துவக் கல்வி படிக்கிறதுக்கு போயிருக்காங்க. அந்த புள்ளி விவரம் வேணும், ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. அதனால் நீட்டு வேண்டாம் என்று சொல்வதற்கு சரியான ஆதாரங்கள் வேண்டும். எந்தவித ஆதாரமும் இல்லாமல் நீட்டு வேண்டாம் நீட்டு வேண்டாம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக நீட்டை நீக்கிவிட வேண்டியதானா? சரி, நம்ம எச் ராஜா சொல்லுவார் தந்தி டிவி பேட்டியில், நீட்டு வேண்டாம் என்று சொல்கிறீங்களா, நீட்டு வேண்டாம் என்றால் மாற்று என்ன, அதை சொல்லணுமா இல்லையா?
அப்படி மாற்ற சொல்லாமல் நீட்டு வேண்டாம் என்று நீட்டு வேண்டாம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு செய்தியாளர் சொல்லுவாங்க, +2 மார்க்கின் அடிப்படையிலே வந்து நாம் வந்து மாணவர் சேர்க்கை செய்யலாமே மருத்துவத்துக்கு அப்படின்னு சொல்லுகின்ற போது, இல்லை நீட்டு வராததுக்கு முன்பாக +2 மார்க்கை வச்சு தான் எங்கேயாவது வந்து மருத்துவக் கல்லூரி சேர்த்தீங்களா? இல்லை ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தான் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் நீட்டு வேண்டாம் என்பது நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து போட்டீங்க, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் மாணவரை குழப்பிட்டு இருக்கீங்க. நீட்டானது சரிப்படுத்த வேண்டுமா? நீட்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரிப்படுத்த வேண்டும், அதற்காக வேலை பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நீட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மூலமாக நம்ம எக்ஸாம் நடத்தலாமா? ஏன்னா கொஷின் பேப்பர்னால வந்து முன்னாடியே லீக் ஆகிடுது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் ஆன்லைன் மூலமாக நீட்டு தேர்வை நடத்தணும்னா பிரச்சனை வராது என்று யோசனை பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்படி நீட்டானது பாதுகாப்பானது, நேர்மையானது, மாணவர்களுடைய திறனை வெளிப்படுத்துவது என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் பாதுகாப்பானதாக நடத்த வேண்டும் முன்முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற போது இவங்க சொல்கிற மாதிரி நீட்டெல்லாம் ரத்தாகாது, நீட்டு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஏமாத்துறாங்க மாணவர்களை. உண்மையாகவே நீட்டு வேண்டாம் என்றால் என்ன பண்ணணும்? அவங்க நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு போய், ஐயா சாமி நீட்டு வேண்டாம், இவ்வளோ மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க, இவ்வளோ மோசடிகள் நடந்திருக்குது, நீட்டை நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லா மாநிலமும் நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டீங்க. இப்போது நீட்டானது தரமற்றதாக இருக்குது, போலிகள் நிறைய வந்து கலந்து போய்விட்டது, முறைகள் நடக்குது, நீட்டு வேண்டாமப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை கொடுத்து உச்சநீதிமன்றத்தில் நீட்டு வேண்டாம் என்றதுக்கு ஒரு தடையை வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா, இல்லை தீர்ப்பு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் வந்து நீட்டை நடத்துறதை கைவிட்டு விடும். ஆனால் இவங்க நீட்டு வச்சு அரசியல் பண்ணுவதற்காக மட்டும்தான் நீட்டு வேணாம் நீட்டு வேணாம் என்று அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு எச் ராஜா அவர்களும் வந்து நீட்டுக்கு எதிராக இங்கே போராட்டம் நடத்துகிறாங்க பாரு, அதை பற்றியான விஷயத்துக்கு தெளிவை தந்திருக்கிறாரு. அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டாரு, டிஎன்பிஎஸ்சியில் எக்கச்சக்கமான முறைகேடுகள், அதற்காக டிஎன்பிஎஸ்சி நடத்ததே விட்டுட்டுமா? அந்த மாதிரி நீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா எத்தனை முறை பிரச்சனை நடந்தது? ஒரு முறை தானே. இந்த ஒரு முறையினாலே வந்து பார்த்தா நீட்டு வேண்டாம் என்று விட்டு விடலாமா என்று சொல்லிவிட்டு நீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்தை அடித்து சொல்லி போட்டாருங்க. அதற்கு பிறகு நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன விஷயமானது, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தலைவர்கள் தேவை என்பது விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. நல்ல தலைவர்கள் என்று சொல்லுகின்ற போது நம்ம ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் இருக்கிறாரு இல்லையா, நல்ல கண்ணை விடவா ஒரு நல்ல தலைவர் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது, எமர்ஜென்சி பற்றி அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அதை பற்றி சொல்லுகின்ற போது அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான், அதுக்கெல்லாம் அரசியலே தெரியாது. அதனால தான் இந்திரா காந்தி அவருடைய அரசியலும் தெரியல, நேரு அவருடைய அரசியலும் தெரியல, காங்கிரசினுடைய தியாகமும் தெரியல, இந்த நாட்டை கட்டமைச்ச காங்கிரசுக்கான மதிப்பு மரியாதை அண்ணாமலை கொடுக்க மறுக்கிறாரு அப்படின்னு பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னார், நல்லக்கண்ணு என்ற தலைவர் நல்லவர் தான், வல்லவர் தான், இல்லைன்னு சொல்லலை. அவர் ஒரு ஆள் மட்டுமே தமிழகத்துக்கு போதுமானதாக இருக்குமா? நிச்சயமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால தமிழகத்துக்கு பொறுத்த வரைக்கும் பல நல்ல தலைவர்கள் வேண்டும். நல்ல கண்ணு அவர்கள் மட்டுமே நல்ல தலைவர் இல்லை, பாஜகவும் நல்ல தலைவர் இருக்காங்க. நம்முடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கல, நாட்டு மக்களுக்காக உழைக்கிறாரு, சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறருக்கு எழுதி கொடுத்து விட்டாரு.
இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருடைய வீட்டில் தான் வசிக்கிறாரு. அதுவும் பாஜக தருகின்ற சம்பளத்தில் தான் சாப்பிட்றாரு. ஸோ அதனால் இந்த மாதிரி எளிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் பாஜக கட்சிக்கு பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒரு தலைவர் இருந்தால் போதாது, நிறைய தலைவர்கள் வேண்டும். அதே மாதிரி தமிழகத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் வேண்டும். நிறைய தலைவர்கள் எப்படி வேண்டும், நல்ல தலைவர்கள் என்று சொல்லுகின்ற போது முதல்ல ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தலைவர் தேர்ந்தெடுக்கணும். அப்போது ஊராட்சியானது நன்றாக வளர்ச்சியடையும். அதற்கு பிறகு வந்து டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலரு, அப்புறம் ஒன்றிய கவுன்சிலரு, அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர், அதற்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர், அதற்கு பிறகு அமைச்சர், அதற்கு பிறகு முதலமைச்சர். இப்படி பல கட்டங்களில் பல நல்ல தலைவர்கள் உருவாக்கினாதான் இந்த தமிழ்நாடு முழுவதும் நல்ல தலைவர்களால் வளர்ச்சி அடையும். ஆனால் ஒரே ஒரு நல்ல தலைவர் மட்டும் இருந்துட்டால் போதாது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம விஜய் அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் பதிலளித்திருக்கின்றார். செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் 5 கட்சி போயிட்டு வந்தார். அவருக்கு காங்கிரஸ் கொள்கையே தெரியாது. விசிகா கட்சியில் இருக்கின்ற போது காங்கிரஸ் அலுவலகத்தை அடித்து நொறுக்கினவர். அவர் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகிட்டு எனக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. அவருக்கு தான் காங்கிரஸ் பற்றி தெரியாது. அது எத்தனை முறை வந்து மாநில அரசாங்கத்தை கலைத்திருக்குது என்ற விஷயமும், அதோடு போச்சுன்னா எவ்வளோ அடக்குமுறையை ஏவிருக்கின்ற விஷயமும், அதோட எமர்ஜென்சியை எப்படி கொண்டு வந்தாங்க என்ற விஷயம் பற்றியும் அவருக்கு பாடம் எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையும் பற்றி பேசினார். நீட்டு தொடர்ந்து இருக்கும் என்ற விஷயத்தையும் பற்றி பேசினார். அதோட காங்கிரஸ் கட்சியானது நம்மெல்லாம் வளர்ச்சி அடையக்கூடாதா, இன்னும் இன்னொருத்தர் முதுகில் தான் ஏறி பயணப்பட வேண்டுமா, ஏன் நம்ம தலைமுறை கூட்டணி அமைக்கக்கூடாது, பாஜக அமைச்சு விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினாங்கன்னா உடனடியாக அவங்க கட்சியில் இருந்தே உனக்கு என்ன தகுதி இருக்குது, எதற்காக நீ தனியாக போகணும்னு சிந்திக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வ பெருந்தகைக்கு எதிராக கொதித்து எழுகின்ற அவங்க கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் இருக்காங்க. அதோட டெல்லி தலைமையை பொறுத்த வரைக்கும் என்ன அது தனித்து நிற்கிறியா, தபார் சாமி கூட்டணி பற்றி நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் குட்டு வைக்கிற நிலையில் தான் இருக்குது. அதனால் காங்கிரஸ் வளர்ச்சியை பற்றியும் பேச முடியாது. ரெண்டாவது, காங்கிரஸ் நல்ல கட்சி என்றும் சொல்வதற்கு அருகதை இல்லை செல்வ பெருந்தகைக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி இருக்கிறாரு. அதனால் எல்லாவற்றையும் நம்ம பேசணும்னா ஏகப்பட்ட நேரம் எடுக்கும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நேற்று பேசின விஷயங்கள் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு அடக்கி வாசிக்க வேண்டும் என்ற நிர்பந்தமானது அண்ணாமலைக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் நடந்த நிகழ்வு என்ன, அதை பற்றி இன்னும் பேசவே இல்லை. ஆனால் எச் ராஜா அவர்கள் பேசியிருக்கின்றார். அதை பற்றி ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு தரேன். அதை இப்போ நான் பேசணும்னு வச்சுக்கலாம், ரொம்ப பெருசாகும். அதுவும் இல்லாமல் திமுக மீது கடந்த காலங்களில் காட்டின ஆவேசம் மாதிரி இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டல, குறைபாடுகளை சுட்டி காட்டியிருக்கின்றார். இங்கே ஆர்கே பில்டர்ஸ் வந்து கட்டின பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் அருந்து விழுந்து ஒருத்தர் உயிரிழந்து விட்டார். அதை பிளாக் லிஸ்ட்டில் போடுறேன்னாங்களாம். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் எந்த நிறுவனமானது ஊழலில் ஈடுபடுகிறது, முறைகேடில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுகிறது, குற்றச்சாட்டுக்கு உள்ளானது என்பதெல்லாம் கண்டறிந்து அவங்கள பிளாக் லிஸ்ட்டில் போடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் மீண்டும் அவங்களுக்கே வந்து டெண்டர் கொடுப்பாங்க. அப்படி தான் இந்த ஆர்கே பில்டர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அரசாங்க சார்பில் பில்டிங் கட்டுறதுக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், லிஃப்ட் அருந்து விழுந்திருக்குது, அதுக்கு யார் பொறுப்பு? அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று. அவங்களுக்கு கையில் காசு வந்தால் போதும், யார் பிழைப்பதுக்கு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தான் திமுக மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றார். கடந்த காலங்கள் போன்று ஆவேசம் காட்டலை. படிப்படியாக அதிகரிக்குமா, இல்லை லண்டன் போயிட்டு வரப்போகிறாரு அதற்கு பிறகு வந்து ஆட்டத்தை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை 2026 வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிப்பா, ஏதாவது பெரிய கூட்டணிக்குள்ளே நம்ம போகணும், கூட்டணி ஆட்சி வந்தால் போதும், அடுத்த முறை நம்ம வந்து கால் ஊன்றி விடலாம், மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் அப்படி தான் நம்ம வந்து கால் ஊன்றணும், அதுக்காக முதல்ல கூட்டணி ஆட்சி வருவதற்கு அதிமுகக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அண்ணாமலை அவர்களை அடக்கி வாசிக்க சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. நேற்று ப்ரெஸ் மீட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பட்டும் படாமல் தான் பேசினார், அடக்கி தான் வாசித்தார். ஆனால் ஆதாரத்துடன் பேசினார் என்பது மட்டும் மறக்க முடியாத உண்மையாக இருக்குது. அண்ணாமலையுடைய தனித்துவமானது நேற்று ப்ரெஸ் மீட்டில் இல்லை என்பது உண்மைதானுங்க. அதோட போச்சுன்னா நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பொன் ராதாகிருஷ்ணன் கிட்ட சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை வெளியிடல. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம். பாஜகவிலிருந்து தோல்விக்கான காரணத்தை வெளியிடுறாங்களா, அது சொல்லப்பட்டிருக்கிற விஷயமா உண்மையாக போய் அந்த விஷயத்தையும் சேர்த்தே பார்த்து விடலாங்க. இதுவே பெரிய வீடியோவாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.